உலகத்திலேயே பெற்றோருக்கு மிக வேதனை கொடுக்கிற ஒரு சம்பவம் இருக்கும்னா அது பிள்ளைகள் தங்களுக்கு எதிராக வருவது. எல்லாரும் எதிர்த்து வந்தாங்க தாவீதை. சவுல் எதிர்த்த போது ஓடி மறைந்து கொண்டான். ஏனென்றால் சவுலுக்கு அருகிலே தனது நண்பன் இருந்தான். அதனால நண்பனுடைய அப்பாவுக்கு எதிராக போறது யாருக்கு எதிராக போற மாதிரி ஆயிரும், நண்பனுக்கு எதிராக போற மாதிரி ஆயிரும்ட்டு போகவே இல்லை ஒரு காலத்துலையும் சவுலுக்கு எதிராக. கோலியாத்தெல்லாம் ஓடலாம் இல்லை, கோலியாத்துக்கு நேரம் என்ன பண்றான், நெஞ்ச நிமித்தி நிற்கிறான், வாடா பார்த்துக்கிறோம் அப்படின்னு. தைரியசாலி, பயங்கரமான தைரியசாலி. இந்த மாதிரி சிங்கத்தை அடிக்கிறது, கரடி அடிக்கிறது, கோலியாத்தை அடிக்கிறது, அப்புறம் நூறு நுனித்தோல் கேட்டால் இரநூறு நுனித்தோலை வெட்டிக்கிட்டு வர்றது, இதெல்லாம் தாவீதுக்கு சர்வ சாதாரணங்க. அத்தனை படைகளையும் துவம்சம் பண்ணிடுவான், எல்லா எதிரிகளையும் கவிழ்த்து விட்டான். சுத்தமா சமஸ்த இஸ்ரவேல் பாபிலோன் வரை அவனுடைய ஆளுகை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது. சொந்த மகன் அப்சலோம் தாவீதுக்கு எதிராக வந்துட்டான்னு தெரிஞ்ச அடுத்த நொடி செருப்பை கழட்டி போட்டுட்டு வெறுங்காலோடு அப்படியே புலம்பிக்கிட்டே போறான். அவன் சொல்றான், நமுட்டை போல புலம்பினேன், அப்படியே புலம்பிட்டே போறான். என்னன்னா அவன் கை கால்லாம் வெல வெலன்னு ஆயிடுச்சு. அது வரைக்கும் தைரியமா இருந்த அவனுடைய கரங்கள் வெல வெலத்து போகிறது. அவன் சொல்றான், கோலியாத்தை எதிர்த்த தைரியம் இருந்த எனக்கு என் பிள்ளையை எதிர்க்கிறதுக்கு என்ன வரல, தைரியம் வரல. ஆண்டவரே, நான் பிள்ளைகளை கெஞ்சி கேட்கிறேன், அப்பா அம்மாவுக்கு எதிராக போகாதீங்க, பேசாதீங்க. ஏன்னா அவங்கள பலவீனப்படுத்துகிற ஒரே விஷயம் அவங்களுக்கு எதிராக நீங்கள் பேசுறது மட்டும்தான். கோலியாத்தையே எதிர்த்து நின்று கீழே தள்ளுற பெற்றோரால தான் பிள்ளை எதிர்த்து நின்னா அது தாங்க முடியாது.